இன்றைய மானிய கோரிக்கையில வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆளுநர் மாளிகையிலிருந்து வந்த கடிதத்தை பற்றி விவாதத்தில் எடுத்து சொன்னார். இல்லை அந்த அந்த கடிதத்தை பற்றி விளக்க சொன்னார். அது சபாநாயகர் வந்து விளக்கலன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
சி எங்களை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் டிரெக்ஷன் கொடுத்துருக்கல கொடுக்கல அவர் அனுப்பி இருக்கிறாரு. அந்த பேப்பர் வந்து வந்த விஷயத்தை கொடுத்த ஆதாரத்தை அவர் வந்து சபாநாயகருக்கு கொடுத்துருக்கிறாரு. சபாநாயகருடைய அதிகார வரம்பு தான் இது. வந்து அவர் என்ன முடிவெடுக்கிறாரு, அதை டிபேட் பண்ண அலோவ் பண்ணுறாரா அலோவ் பண்ணலையான்றது அவரோட முடிவு. எங்களை பொறுத்த வரைக்கும் கூவத்தூர் நிகழ்வுகளையும் நம்ம அசம்பிளி நிகழ்வுகளையும் நாங்கள் பிரித்து பார்க்குறோம். உங்களுக்கு தெரியும், இவ்வளோ ஸ்டாலின் அவர்கள் இவ்வளோ பேசுகிறாரு. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டில் இப்போ இருக்கிற வழக்கு ஒரே வழக்கு நாம் போட்ட வழக்கு தான். அடுத்த வாரம் ஹியரிங் வருது. இந்த பிரச்சனைக்காக சீக்ரெட் பேலட் வச்சுருக்கணும், கூவத்தூரில் அவங்கள அடைச்சி வச்சிருக்கக்கூடாது, அவங்களுக்கு இன்டியூஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்கிறது, இது எல்லாத்தையும் போட்டு காம்ப்ரிஹென்சிவாக வழக்கு இருக்கிறது என்னோட வழக்கு தான். அதனால் இது வந்து நாங்கள் இந்த கேஸில் நாங்கள் ஏதோ ஆஃப் ஆகிட்டோம் அந்த மாதிரி ஒரு கருத்தை ஊடகங்களில் பதிவு வைக்கிறது தவறு என்றதுக்காக நான் சொல்ல விரும்புகிறேன். எங்களை பொறுத்த வரைக்கும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. எங்கள் கேஸ் சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது. அதற்கு வலு சேர்க்கக்கூடிய பல விஷயங்கள் இப்போ இரு வாரங்களில் நடந்துக்கிட்டு இருக்குது. எங்களை பொறுத்த வரைக்கும் மீண்டும் அந்த சீக்ரெட் பேலட் நடக்கணும் அப்படின்னு நாங்கள் விரும்புகிறோம். எங்களுடைய கொள்கை நிலைப்பாடே அந்த சசிகலா அவர்களின் குடும்பம் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும், அம்மாவின் மரணத்துக்கு நீதி விசாரணை வேண்டும். இந்த ரெண்டு விஷயங்களும் நடந்ததுன்னா நாங்கள் வந்து மீண்டும் இணைவதில் எந்த வித பிரச்சனையும் எங்களுக்கு கிடையாது. இந்த இரண்டும் வந்து அவங்க ஏற்றுக்கொள்ளவில்லை, இல்லை அதில் வந்து முன்னுக்கு பின் முரணாக நடந்து கொண்டிருந்தது என்பதால் தான் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் இந்த பேச்சுவார்த்தை குழுவை கலைத்து விட்டார். இப்போ நாங்கள் வந்து உண்மையான அதிமுக நாங்கன்றதை ப்ரூவ் பண்ணுறதுக்காக எலெக்ஷன் கமிஷனில் மிகப்பெரிய முயற்சியை எடுத்து அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த தீர்ப்பு வெகு விரைவில் வரும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், மூன்றாக பிரிச்சாச்சு அந்த கேஸை வந்து. பொதுச் செயலாளர் யார் அவர்கள் தேர்ந்தெடுத்த முறை செல்லாது என்பதற்கு வெகு விரைவில் தீர்ப்பு வரும் நாங்கள் நம்பிக்கிட்டு இருக்கோம்.